ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். டெஸ்ட் 2க்கான ஆன்சர் கீ தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். டெஸ்ட் 2க்கான ஆன்சர் கீக்கான பிடிஎஃப் வந்து இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கூகுள் ஃபார்ம் லிங்க் இருக்கும். ஆன்சர் கீ வச்சு நீங்களே செக் பண்ணிவிட்டு எவ்வளோ கொஸ்டின்ஸ் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காமல் அந்த கூகுள் ஃபார்மில் அப்டேட் பண்ணிடுங்க. ஓகேங்களா? அப்டேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒன் டேயில் இதற்கான ரேங்க் லிஸ்ட் கொடுத்துருவோம். ரேங்க் லிஸ்ட்டை வச்சு நீங்கள் என்ன பிளேஸில் இருக்கீங்க அப்படிங்கிறது தெரிஞ்சுக்க முடியும். ஓகேங்களா? எல்லோரும் கொஞ்சம் கரெக்டாக நீங்கள் எவ்வளோ கொஸ்டின்ஸ் ஆன்சர் பண்ணியிருக்கீங்களோ அதை கரெக்டாக அப்டேட் பண்ணுங்கள். ஏன்னா இதில் நீங்கள் பொய் சொல்லி வந்து உங்களுக்கு ஒன்றும் ஆக போகிறதில்ல. ஓகேங்களா? இதில் உங்களுடைய ஃபோட்டோவோ எதுவும் வர போகிறதில்ல, உங்களுடைய பேர் மட்டும் தான் வரும். நீங்கள் யார் என்னென்னு யாருக்கும் தெரிய போகிறதில்ல. ஸோ நீங்கள் எவ்வளோ கொஸ்டின்ஸ், 50 கொஸ்டின்ஸ் தான் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்க அப்படின்னாலும் 50ன்னு போடுங்க. ஏன்னா அப்போ தான் நீங்கள் என்ன ரேங்கிங்கில் இருக்கீங்கிறது உங்களுக்கு புரியும். அதே மாதிரி மற்றவங்களும் கரெக்டாக அவங்க இங்கே ரேங்கிங்கே தெரிஞ்சுக்க முடியும். ஓகேங்களா? அதனால் எவ்வளோ கொஸ்டின்ஸ் நீங்கள் உண்மையாக கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்களோ அதை மட்டும் நீங்கள் வந்து கரெக்டாக அப்டேட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ நீங்கள் இதில் ஏமாற்றி யாருக்கும் என்ன யூஸும் கிடைக்க போகிறதில்ல. அதனால் கொஞ்சம் அந்த கூகுள் ஃபார்மில் கரெக்டாக அப்டேட் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த டெஸ்ட்டில் நீங்கள் எவ்வளோ கொஸ்டின்ஸ் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணிவிட்டு அடுத்த டெஸ்ட்டில் எவ்வளோ டார்கெட் வைக்கிறீங்க அப்படிங்கிறதும் இதில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா அடுத்த டெஸ்ட்டு நீங்கள் அதை அச்சீவ் பண்ணிட்டீங்களா அப்படின்னு நீங்களே ஒரு டைம் உங்களை அனலைஸ் பண்ணிக்க யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? அதனால் கண்டிப்பாக அடுத்த டெஸ்ட்டில் எவ்வளோ